நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 7 ஊராட்சிகளில் ரூபாய் 3.80 கோடி மதிப்பீட்டில் புதிதாக சமுதாய கூடங்கள் அமைப்பதற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்து, காமாட்சிபுரம் ஊராட்சி கே எல்லைப்பட்டியில் ரூபாய் 10.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பகுதி நேர நியாய விலைக் கடை புதிய கட்டிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு குடிமைப் பொருட்கள் வழங்கினார். திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் முன்னிலை வகித்தார். அதன்படி சில்வார்பட்டி ஊராட்சி சில்வார்பட்டி, கே புதுக்கோட்டை ஊராட்சி கே புதுக்கோட்டை காலனி, முருநெல்லிக்கோட்டை ஊராட்சி சுள்ளரும்பு காலனி, புதுச்சத்திரம் ஊராட்சி சாத்தையப்பனூர், காமாட்சிபுரம் ஊராட்சி கே எல்லைப்பட்டி, கசவனம்பட்டி ஊராட்சி பாப்பான்குளம் ஆகிய கிராமங்களில் தலா ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டிலும் மற்றும் கோனூர் ஊராட்சி கீழ்த்திப்பம்பட்டியில் ரூபாய் 80 லட்சம் மதிப்பீட்டிலும் என மொத்தம் ரூபாய் 3.80 கோடி மதிப்பீட்டில் சமுதாய கூடங்கள் அமைப்பதற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். மேலும் காமாட்சிபுரம் ஊராட்சி கே எல்லைப்பட்டியில் ரூபாய் 10.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பகுதி நேர நியாய விலைக்கடை புதிய கட்டிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு குடிமைப் பொருட்கள் வழங்கினார். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வீடுகள் கட்டி வழங்கப்படுகிறது. கடந்த ஆண்டு 1 லட்சம் வீடுகள் கட்ட அனுமதி வழங்கப்பட்டதில் சுமார் 80,000 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. தற்போது இந்த ஆண்டும் 1 லட்சம் வீடுகள் கட்ட அனுமதி வழங்கப்படுகிறது. ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 3000 வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. அதில் 1500 வீடுகள் கட்டுமான பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன. இது தவிர பழுதடைந்த வீடுகளை சீரமைக்கும் திட்டத்தில் ஏராளமான வீடுகளில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது மக்களுக்கான அரசு, ஏழைகளுக்கான அரசு, பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிட இந்த அரசு என்றென்றும் தயாராக உள்ளது என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் பேசினார். இந்நிகழ்ச்சிகளில் கூட்டுறவு சங்கங்கள் இணைப்பதிவாளர் குருமூர்த்தி, திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், உதவி இயக்குநர் சீனிவாச பெருமாள், வட்டார வளர்ச்சி அலுவலர் மலர்வண்ணன், திண்டுக்கல் மேற்கு வட்டாட்சியர் ஜெயப்பிரகாஷ், துறை அலுவலர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். News 21 நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.